அதிமுக வந்து அழுத்தம் கொடுத்து அதை வந்து கேட்டுக்கிற அளவுக்கு அவ்வளோ ஜனநாயக பண்பு பாஜகவில் வளர்ந்துருச்சான்னு எனக்கு தெரியல. அங்கே இருக்கிற எங்களுடைய அலுவலகத்தை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொன்னதை விட நீங்கள் அதிமுகவை வந்து குழி தோண்டி புதைக்க முடியாது. ஒரு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தவருக்கு, ஒரு தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு இந்த அளவுக்கான ஒரு அவமானம் என்பது இதுவரைக்கும் அரசியல் வரலாற்றிலேயே நடந்திருக்காது.
பாஜக தலைமை மாற்றப்பட இருக்கிறதாக தகவல் இருக்குல்ல?
அவரை என்னைக்கு வந்து லண்டனுக்கு படிக்க போங்கன்னு அனுப்பிச்சாங்களோ அப்போவே மாற்றம்தான். என்ன கொஞ்சம் இழுபறி, அந்த கிரேஸ் டைம்னு சொல்லுவோம் பாருங்க. இவங்க ஜெயலலிதா அம்மையார் சொல்லும்போது சொல்லுவாங்க, எங்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் குடும்பத்தில் வந்து அறுபது வயசு தான், அதுக்கு மேலே வாழ்நாள் அப்படின்னு சொன்னால் அது கிரேஸ் டைம் அப்படின்ற மாதிரி இவருக்கு எப் என்னைக்கு வந்து லண்டனுக்கு அனுப்பிச்சாங்களோ அப்போவே முடிஞ்சு. சில பேர் வந்துட்டு பாட்டு எழுதி பேர் வாங்குற புலவர்களை விட போட்டு கொடுத்து பேர் வாங்குற புலவர்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி போட்டு கொடுத்து இன்னைக்கு வந்து எல்லாருடைய மத்தியிலையும் வந்து ஒரு தலைவராக நின்றுட்டு இருக்கார். ஆனால் இதுவா தலைமை பண்பு? நல்ல செல்வாக்கு பெற்ற ஒரு நபரை தான் கொண்டு வருவாங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா பாஜகவை வச்சு செல்வாக்கு தேட முடியாது, செல்வாக்கு நபரை வச்சு தான் பாஜகவுக்கு ஏதாவது ஒரு ஆதாயத்தை தேட முடியும். அது நம்ம நாடாளுமன்ற தேர்தலில் நிறுத்தக்கூடிய வேட்பாளரை வச்சே நம்ம பார்த்துட்டோம். அதாவது யார் வந்து இதை உடைச்சாங்களோ அவங்களே ஒன்று சேர்க்குற மாதிரியான ஒரு சூழலில் பார்க்குறோம். ஆனால் உண்மையிலே அவங்களுக்கு அதுக்கு மனசு இருக்கான்னு கேட்டால் கஷ்டம்தான். என்ன, நமக்கு எப்படியாவது தாமரையை ஒரு இடத்துல ரெண்டு இடத்துலையாவது மலர வைக்கிறதுக்கு இவங்களுடைய அந்த கூட்டணி தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறாங்களே தவிர அவங்க நல்லா இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு நினைக்கல.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
தமிழகத்தில் பாஜக தலைமை மாற்றம் ஏற்பட போகுது. தொடர்ச்சியாக அண்ணாமலை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நான் தான் முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இப்போ வந்து அதிமுக கொடுத்த அழுத்தத்தினால பாஜக தலைமை மாற்றப்பட போகிறதாக ஒரு தகவல் இருக்குது. மோடி அவர்கள் தமிழகம் வந்திருக்கிறாரு, தமிழகம் வராரு. இந்த சூழலில் பாஜக தலைமை அவர் போனதுக்கப்புறம் ஒரு மாற்றம் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் சொன்ன மாதிரி அதிமுக வந்து அழுத்தம் கொடுத்து அதை வந்து கேட்டுக்கிற அளவுக்கு அவ்வளோ ஜனநாயக பண்பு பாஜகவில் வளர்ந்துருச்சான்னு எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு மாறி இருக்கா அப்படின்றதெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியல. அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. எடப்பாடியார் அவர்கள் போய் பிரதமரை சந்திக்கிற இருப்பதும், ஏற்கனவே உள்துறை அமைச்சரை வந்து சந்திச்சுட்டு வந்ததும் ஏதோ ரெய்டு வந்துட்டு போனதனுடைய பின்விளைவு அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா ஒரு உள்துறை அமைச்சரை ஒருத்தர் சந்திக்க போறார் அப்படின்னு சொன்னால், எதிர்கட்சி தலைவர், தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர் சந்திக்க போறார் அப்படின்னா ஒரு சின்ன அறிக்கை கூடவா கொடுக்க மாட்டாங்க. அதுலேயும் பத்திரிகையாளர்கள் வந்து கேட்டால் இந்த காரணத்துக்காக நான் போகிறேன் அப்படின்னு கூட சொல்லாமல் அங்கே இருக்கிற எங்களுடைய அலுவலகத்தை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொன்னதை விட நீங்கள் அதிமுகவை வந்து குழி தோண்டி புதைக்க முடியாது. ஒரு கட்சி இந்த அளவுக்கு கூட ஒரு டிரான்ஸ்பரன்சியை மெயின்டைன் பண்ண முடியல அப்படின்னா இத்தனை வருஷமாக அந்த கட்சி பயணப்பட்ட பாதை என்ன? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த கட்சியை தொடங்கிய நோக்கமே திமுகவை எதிர்க்கணும் தான், அது ஒரு பக்கம். ஆனால் அவர் அதுக்கப்புறமா அதை எப்படி வளர்த்து எடுத்துட்டு வந்தார், மக்களினுடைய பார்வையில் அந்த கட்சி என்னவா இருக்கு? இன்னைக்கு கூட நீங்கள் கிராமப்புறங்களில் போனீங்கன்னா ஒரு யாராவது ஒருத்தருக்கு வந்து ரொம்ப தாராள மனசோட உதவி பண்ணீங்கன்னா வாழ்க எம்ஜிஆர்னுவாங்க. அவங்க மனசை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் தான் வந்து ஒரு வள்ளல். அப்படிப்பட்ட ஒரு முகமாக இருந்த ஒருத்தர் வந்து தொடங்கிய கட்சியை இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து நீங்கள் அடகு வச்சது அப்படின்றது ரொம்ப மோசமான ஒரு போக்கு. நீங்கள் உள்துறை அமைச்சரை சந்திக்க போகிறதா இருந்தால் வெளிப்படையாக சொல்லிட்டே போயிருக்கலாம். அதை சொல்லக்கூட முடியாமல் அதுக்கப்புறம் அவரை போய் சந்திச்சுட்டு வந்ததுக்கப்புறமா என்ன பேசுனீங்க அப்படின்னு கேட்டால் தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைகளை எல்லாம் பேசினேன்னு சொன்னார் பாருங்க. பா இவரல்லவா எதிர்கட்சி தலைவர் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு பெரிய அவர் மேலே ஒரு பெருமையான ஒரு பார்வை வந்தது. ஆனால் கொஞ்ச நேரத்திலேயே உள்துறை அமைச்சர் ஒரு ட்வீட்டின் வழியாக அந்த மாதிரியெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்றத ஒரு கூட்டணி உடன்பாட்டுக்கான ஒரு சந்திப்பாக அதை வந்து சொன்னது அப்படின்றது ரொம்ப பெரிய ஒரு அவமானம். ஒரு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தவருக்கு, ஒரு தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு இந்த அளவுக்கான ஒரு அவமானம் என்பது இதுவரைக்கும் அரசியல் வரலாற்றிலேயே நடந்திருக்காது. அவர் அங்கே போய் அதை அண்ணாமலையின் மீது அவர்களுக்கு இருக்கக்கூடிய அதிருப்தியை சொல்லி அதை வந்து அவங்க கேட்டுக்கிட்டாங்கன்னு சொன்னது இது உண்மையிலேயே இந்த இருபத்தி அஞ்சினுடைய மிகப்பெரிய நகைச்சுவையாகத்தான் இருக்கும்.
ஆனால் ஒரு தகவல் வருது இல்லையா, பாஜக தலைமை மாற்றப்பட இருக்கிறதாக தகவல் இருக்குல்ல?
அவரை என்னைக்கு வந்து லண்டனுக்கு படிக்க போங்கன்னு அனுப்பிச்சாங்களோ அப்போவே மாற்றம்தான். என்ன கொஞ்சம் இழுபறி, அந்த கிரேஸ் டைம்னு சொல்லுவோம் பாருங்க, அந்த மாதிரி ஒரு கிரேஸ் பீரியடில் தான் இது வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இவங்க ஜெயலலிதா அம்மையார் சொல்லும்போது சொல்லுவாங்க, எங்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் குடும்பத்தில் வந்து அறுபது வயசு தான், அதுக்கு மேலே வாழ்நாள் அப்படின்னு சொன்னால் அது கிரேஸ் டைம் அப்படின்ற மாதிரி இவருக்கு எப் என்னைக்கு வந்து லண்டனுக்கு அமிச்சாங்களோ அப்பவே முடிஞ்சு. என்ன யாரை கொண்டு வர்றது, யாரையாவது கொண்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து அது எங்கே எதிரொலிக்க போதோ அப்படின்னால அதுக்கு முன்னாடி கொண்டு வந்து இறக்குவோம் அப்படின்னு மேலிடம் வந்து நினச்சிட்டு இருக்கு. அதனால் இது வரைக்கும் அண்ணாமலை அவர்களினுடைய தன்மை என்ன அப்படின்றத சொல்லிட்டாங்க. அவர்கிட்ட மூணு சி இருக்கிறதா அரசல் புரசலான பேச்சு. என்னன்னா கரப்ஷன் ஒன்று, கலெக்ஷன் ஒன்று, இப்படி கம்ப்ளைண்ட் ஒன்று அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கே போனாலும் ஊழல், எங்கே போனாலும் கை நீட்டுறது, எங்கே போனாலும் அவங்கள போய் போட்டு கொடுக்குற வேலையில் இது இன்னைக்கு வந்து அண்ணாமலை அவர்கள் இந்த அளவுக்கு பரவலாக தமிழ்நாடு முழுக்க தெரிஞ்சிருக்காருன்னா அதுக்கு இந்த காரணம் தான். என்ன காரணம்னா, இவனை பற்றி அவன்கிட்ட போட்டு விடுறது, அவனை பற்றி இவங்கிட்ட போட்டு விடுறது. சில பேர் வந்துட்டு பாட்டு எழுதி பேர் வாங்குற புலவர்களை விட போட்டு கொடுத்து பேர் வாங்குற புலவர்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி போட்டு கொடுத்து இன்னைக்கு வந்து எல்லாருடைய மத்தியிலையும் வந்து ஒரு தலைவராக நின்றுட்டு இருக்கார். ஆனால் இதுவா தலைமை பண்பு? இதுதான் தலைவருக்கான தகுதியா அப்படின்னு கேட்டால் இல்லை. அதனால் அந்த கட்சிக்குள்ளேயே நிறைய பேர் வந்து அதிருப்தியோட தான் சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கே வெளியில் வந்து பத்திரிகையாளர்கிட்ட சுதந்திரமாக சொல்ல முடியல, சொல்ல முடியாமல் எல்லாம் மனசுக்குள்ளேயே வச்சு குமுறிக்கிட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ நம்ம பேசுகிறோம் இல்லையா, நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது பிரச்சாரத்துக்காக செலவு செய்யணும் அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த நிதி எங்கெல்லாம் வந்து சிக்கியது, யாரெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்றத அரசல் புரசலாக வெளியில் வந்துதா இல்லையா? தமிழிசை அவர்கள் அண்ணாமலை அவர்கள் மீது எவ்வளோ அதிருப்தியோடு இருக்கிறார் அப்படின்றது நமக்கு தெரியும். அதுக்கப்புறமா இவர் வந்து ஒரு இனிப்பு பொட்டலத்தை வாங்கிட்டு போய் கொடுக்கறதும், இவர் வந்து அக்கான்னு கூப்பிடுறதும், அவங்க வந்து தம்பின்னு கூப்பிடுறதும், நம்ம அந்த நாடகத்தை எல்லாம் பார்க்க தானே செஞ்சோம். அதனால் ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனேவே நாற்பது தொகுதியிலையும் தாமரையால் மலரவே முடியல அப்படின்னு தெரிஞ்ச உடனேவே மேலிடத்துல அண்ணாமலை அவர்களினுடைய தகுதி என்ன அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே இவரை வச்சுக்கிட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் சீசனல் தான், அந்த பருவத்தில் அந்த பழம் வந்து அறுவடை ஆயிடணும், அப்படி இல்லாட்டி மாற்றிடுவாங்க. அதனால் அவங்கள மாற்றுறதுக்கான நடவடிக்கைகளை என்றைக்கோ எடுத்தாச்சு. வெளியில் சொல்லாமல் இந்த இருபத்தி ஆறு தேர்தலை கணக்கில் வச்சு அதுக்கு ஏற்ற மாதிரி யாரை இறக்கலாம் அப்படின்றது தான் அவங்களுடைய நிலைப்பாடாக போயிட்டுருக்கு. அதனால் அதிமுக சொல்லி இவங்க மாற்றுறாங்க அப்படின்னு சொல்கிறதுல எல்லாம் எனக்கு உடன்பாடே இல்லை. இது வந்து அண்ணாமலை அவர்களுக்கே நல்லா தெரியும். அதனால தான் அவர் பேசும்போது நான் இனிமேல் தொண்டனாவே வந்து தொடர்றேன், தொண்டனாவே இருந்து தொடர்ற ஆளாக இருந்தால் இத்தனை பேரை நீங்கள் காலி பண்ணியிருப்பீங்களா? ரெண்டாம் கட்ட தலைவராக இருந்த பாஜகவினுடைய முகங்களை எல்லாத்தையும் அடித்து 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 காலி பண்ணிட்டு இன்னைக்கு நான் வந்து தொண்டராகவே நீடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறது, எங்கேயாவது ஒரு மத்திய அமைச்சர் பதவியை கொடுத்துட மாட்டாங்களா, எங்கேயாவது ராஜ்யசபாவில் ஒரு இடம் கிடைச்சிடாதா அப்படின்றதுக்கு அடி போடுறது தான் இந்த வேலையை தவிர வேற ஒன்றுமே கிடையாது. அதனால் இப்போதைக்கு நம்ம பார்வையில் நயினார் நாகேந்திரன் அவர்கள் ரொம்ப பெரிய ஒரு செல்வாக்கோட இருக்கிறார். அவரை போட்டால் தான் சரியாக இருக்கும் அப்படின்னு மேலிடமும் தீர்மானித்து வச்சிருக்கு. இதுக்கு நடுவில் வானதி ஸ்ரீனிவாசன் போகிறவர்கள் இவங்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கு விசுவாசமாக இருப்பார்களா?
இல்லை அந்த அளவுக்கு அடித்து பேசக்கூடியவர்களாக இருப்பாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் மேலிடத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ இதுக்கு நடுவில் அண்ணாமலை அவர்களுக்கு இப்போ நீங்கள் சொன்னீங்க பாருங்க, கருப்பு முருகானந்தத்தை வந்து கொண்டு வந்துடலான்னு. ஏன் கொண்டு வரணும் அப்படின்னா, இவர் சொல்றதை கேட்கக்கூடிய இடத்துல அவர் இருக்கார். அப்போ நாம இல்லையே தவிர நமக்கான செல்வாக்கு அங்கே இருக்கும் அப்படின்ற ஒரு ரீதியில அவர் யோசிக்கிறார் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஆனால் இதை வந்து நிச்சயமாக மேலிடம் ஏற்றுக்காது. மேலிடம் ஏற்கனவே அண்ணாமலை யாரு, அவர் என்ன மாதிரியான அரசியலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு, அவரை இதுக்கு மேலே எங்கே கொண்டு போய் வச்சா சரியா இருக்கோ அப்படின்றதெல்லாம் ஏற்கனவே ஸ்கேன் பண்ணிட்டாங்க. அதை இன்னும் கொஞ்ச நாளில் வந்து அறிவிச்சிடுவாங்க. ஏற்கனவே மாவட்ட அளவில் இருக்கிறவங்களை எல்லாரையும் மாற்றி கீத்தி போட்டுக்கிட்டு எல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ மாநில அளவில் அண்ணாமலை அவர்களுக்கு ஏதோ கொஞ்சம் கருணை அடிப்படையில் ஒரு கிரேஸ் டைம் ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால் இது மாற்றின உடனே ஒரு நல்ல செல்வாக்கு பெற்ற ஒரு நபரை தான் கொண்டு வருவாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா பாஜகவை வச்சு செல்வாக்கு தேட முடியாது. செல்வாக்கு நபரை வச்சு தான் பாஜகவுக்கு ஏதாவது ஒரு ஆதாயத்தை தேட முடியும். அது நம்ம நாடாளுமன்ற தேர்தலில் நிறுத்தக்கூடிய வேட்பாளரை வச்சே நம்ம பார்த்துட்டோம். அதனால் இதுக்கு மேலே நல்ல செல்வாக்கு கொண்ட ஒரு நபர், அவர் கட்சி எந்த கட்சியில் இருக்காருன்னு பார்க்காம, அவர் எந்த சின்னத்தில் நிற்கிறாருன்னு பார்க்காம யார் வந்துட்டு அவருக்கு ஓட்டு போடுறாங்களோ அப்படிப்பட்ட ஒரு நபரைத்தான் மேலிடம் இப்போதைக்கு யோசித்து அவங்கள தேர்வு பண்ணி வச்சிருக்கு. கூடிய விரைவில் அதுக்கான இது அறிவிப்பு என்பது வரும். அது வந்து இருபத்தி ஆறு தேர்தலில் நிச்சயமாக எதிரொலிக்கும். இப்போ நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் அவர் ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது நல்ல ஒரு செல்வாக்கு பெற்ற நபராகவே தான் இருந்தார். அவர் இப்போ இங்கே வந்தார்னா இந்த தேர்தலை நிச்சயமாக ஜெயிக்கக்கூடும். அப்படி ஜெயிச்சிட்டார்னா அண்ணாமலை அவர்கள் நான் கோயம்புத்தூர்ல எப்படி இருப்பேன் தெரியுமா அப்படின்னு பேசினதெல்லாம் கறி பூசின மாதிரி ஆயிடும். அதற்காக அதுலேருந்து மாற்றி இப்போ கருப்பு முருகானந்தத்தை கொண்டு வந்து நிறுத்தலாம் அப்படின்ற ஒரு கருத்து கூட ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அதனால் இதற்கான முடிவுகள் ஏற்கனவே எடுக்கப்பட்டு விட்டன. காலம் கருதி மேலிடம் கொஞ்சம் காத்துக்கிட்டு இருக்கு. இப்போ இருபத்தி ஆறில் அது வந்து சரியானபடியில் எதிரொலிக்கும்.
இப்போ ஏற்கனவே இப்போ அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி மீது பல்வேறு விமர்சனங்கள் இருக்குது. அமித்ஷாவை சந்திச்சுட்டு வந்தார். ஆனால் அவர் எதுவுமே சொல்லலை. அமித்ஷா ட்விட்டு போட்டுகிட்டே சொல்லிட்டார். இப்போது பிரதமர் மோடியை ஓபிஎஸும் சரி இபிஎஸும் சரி தனித்தனியாக சந்திக்க போகிறாங்க. இந்த சந்திப்பை எப்படி பார்க்குறீங்க? அதாவது அதிமுக மீண்டும் ஒருங்கிணைப்புக்கான சந்திப்புன்னு இதை பார்க்கலாமா, இல்லைன்னா எப்படியான சந்திப்பாக அதை பார்க்குறது?
அதாவது யார் வந்து இதை உடைச்சாங்களோ அவங்களே ஒன்று சேர்க்குற மாதிரியான ஒரு சூழலில் பார்க்குறோம். ஆனால் உண்மையிலே அவங்களுக்கு அதுக்கு மனசு இருக்கான்னு கேட்டால் கஷ்டம்தான். என்ன, நமக்கு எப்படியாவது தாமரையை ஒரு இடத்துல ரெண்டு இடத்துலையாவது மலர வைக்கிறதுக்கு இவங்களுடைய அந்த கூட்டணி தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறாங்களே தவிர அவங்க நல்லா இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு நினைக்கல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் வந்து எதிரொலிக்கும். இப்போ கூட எடப்பாடி அவர்கள் அமித்ஷா அவர்களை சந்தித்ததாகட்டும், இனிமேல் பிரதமரை சந்திக்க இருக்கக்கூடிய நிகழ்வாகட்டும், அது எல்லாமே ஏதோ ரெய்டுக்கான விஷயமா இருக்குது. இன்னொரு பக்கம் இவர் எப்படியாவது திமுக கூட்டணி உடையும், அதுலேருந்து யாராவது நம்ம பக்கத்துக்கு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப காய் நகர்த்தி காய் நகர்த்தி பார்த்தாரு, ஒன்றும் பயன் வரல. சரி, இப்போ கட்சி தொடங்கினார் இல்லையா, ஒரு வருஷம் முடிஞ்சு இப்போ போராட்டம்லாம் கூட அறிவிச்சிருக்காரு. அதனால் தாவேக்காவோட நம்ம எப்படியும் வந்து ஒரு கூட்டணி வச்சிடலாம் அப்படின்னு பார்த்தாங்க. கடைசியில் தாவேக்காவினுடைய இது டிமாண்ட் இருக்கு பாருங்களேன், அது ரொம்ப பெருசு. என்னடா இத்தனை வருஷமாக கட்சி நடத்தின நம்மளுக்கும் ஒரு வருஷம் கட்சி நடத்தின இவங்களுக்கும் என்ன ஒரு வித்தியாசம் கூட இல்லையே, இவ்வளோ டிமாண்ட் கேட்குறாங்களே. ரெண்டரை வருஷம் நீங்கள் ஆட்சி பண்ணிக்கோங்க, ரெண்டரை வருஷம் நாங்கள் ஆட்சி பண்ணிக்கிறோம், ஐயோ இது ரொம்ப பெரிய அலப்பறையாக இருக்கே அப்படின்னு சொல்லி இதுக்கப்புறம் என்ன அப்படின்ற ஒரு யோசிப்பில் தான் அடுத்த ஸ்டெப்பு எப்படி வைக்கிறது அப்படின்ற ஒரு இடத்துல தான் இன்றைக்கி இவங்களை எல்லாரையும் சந்திச்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். இந்த சூழலில் மறுபடியும் ஓபிஎஸ் அவர்களை ஒன்றா இணைக்கிறதோ அல்லது சசிகலா அம்மையாரை ஒன்றா இணைக்கிறதோ எடப்பாடி அவர்கள் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏன்னா அவருக்கு தன்னுடைய தலைமை, தன்னுடைய பதவி ரொம்ப முக்கியம். என்னதான் இன்னைக்கு வந்து முதலமைச்சர் பதவியில் இல்லாட்டியும் கூட எதிர்கட்சி தலைவராக இருக்கிறார். அவர்கிட்ட தான் சின்னம் இருக்குது, அவர்கிட்ட தான் கட்சி கொடி இருக்குது, அவர் தான் அந்த கரவேட்டி கட்ட முடியும், அவர் தான் வந்துட்டு தனக்கு பின்னாடி ஜெயலலிதா அம்மையாரையும் எம்ஜிஆரையும் போட்டுக்கிட்டு அவர் தான் சின்ன புரட்சி தலைவர், சின்ன எம்ஜிஆர் அப்படின்ற மாதிரி அவரால் தான் சுத்த முடியுது. அப்போது இது எல்லாமே இவங்கெல்லாம் உள்ளே நுழைஞ்சாங்கன்னா போயிடும், நம்ம இடத்துக்கு வந்து ஆட்டம் கண்டுடும். அதனால் எக்காரணத்துக்கு கொண்டும் இவங்களை உள்ளே விடக்கூடாது அப்படின்ற ஒரு தீர்மானத்தோடு தான் அவர் இருக்கார். ஆனால் கட்சிக்குள்ளே என்னவாயிடுச்சு அப்படின்னா, நம்ம எப்போ பார்த்தாலும் தோல்வியே வந்துட்டு இருக்கிறோம். பத்து தோல்வி எடப்பாடி, பதினோரு தோல்வி எடப்பாடி அப்படின்னே வந்துகிட்டு இருக்கிறோம். இதுக்கு மேலேயும் இவரோடையே இருந்தால் சரிப்பட்டு வராது. அதனால் நம்ம வந்து ஒரு கூட்டணிக்கு போயிடுவோம். அதாவது கட்சியிலேருந்து பிளந்து போனவங்களை முதல்ல உள்ளே சேர்த்துட்டு கடைசியில் பாசிசத்தோடைய கூட நம்ம கூட்டணி வச்சு எப்படியாவது நம்ம வந்து ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்ற ஒரு மனநிலை இருக்கிறதுனால எடப்பாடி அவர்களுக்கு கொஞ்சம் நெருக்கடியான ஒரு சூழல் தான். ஏன்னா இவர் சந்திச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா ஓபிஎஸ் அவர்கள் வேற, பன்னீர்செல்வம் அவர்கள் வேற போய் சந்திக்கிறதாக செங்கோட்டையன் அவர்கள் இப்படி வந்து வரிஞ்சு கட்டி நிற்கிறதுனால இவர் அந்த இடத்தை எப்படி நம்ம தக்க வைக்கிறது அப்படின்ற ஒரு போராட்டத்தில் தான் இறங்கியிருக்கிறார். அந்த சூழல்ல அவர் மான அவமானத்தை பற்றி கூட கவலைப்படாமல் அங்கே போய் இறங்கி நின்னது அப்படின்றது அந்த கட்சியை அவர் ரொம்ப கீழே இறக்கிட்டார் அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
நன்றி மேடம், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.